ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.
இருடா, நான் தான் சொல்றேன்ல, ஒண்ணுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
டேய் இங்க வாயேன்,
என்ன என்னண்ணே,
அங்க பாருடா, யாரோ ஒருத்தன் மயங்கி கிடக்குறான்.
எவனாவது தண்ணியை போட்டு விழுந்து கிடப்பானே, நமக்கு எதுக்கு இதெல்லாம்?
டேய், அவனை பார்த்தா தண்ணி போட்டு விழுந்தவன் மாதிரிலாம் தெரியலடா, ஏதோ பிரச்சனை நினைக்கிறேன். வா. என்னப்பா இப்படி அடிபட்டு கிடக்குறான்? தம்பி தம்பி தம்பி, இங்க பாருப்பா.
ஹலோ ஹலோ ப்ரோ.
டேய், தண்ணி இருந்தா குடு குடு.
ஆ இருக்குண்ணே.
ஆளை தூக்கு.
தண்ணி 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 கொடுண்ணே.
ஆ, ஒரு நிமிஷம் இரு.
ப்ரோ ப்ரோ எந்திரிங்க ப்ரோ.
ஹலோ தம்பி, தம்பி, இந்த இந்த இந்த
ப்ரோ எந்திரிங்க ப்ரோ.
தம்பி. ஹலோ, யாருப்பா?
ப்ரோ யார் நீங்கள்?
என்ன நடந்துச்சு? இந்த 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 தண்ணி கொஞ்சம் குடி குடி.
தண்ணி தண்ணி குடிங்க.
என்னாச்சுப்பா?
என்னாச்சு ப்ரோ, ஏன் இங்கே வந்து விழுந்து கிடக்குறீங்க?
உங்க வீட்டில் யாருக்காச்சும் தகவல் சொல்லணுமாப்பா? என்ன பிரச்சனை சொல்லு. உங்க வீட்டில் யாருக்காச்சும் தகவல் சொல்லணுமா? சொல்லு.
ஃபோன்,
டேய், ஃபோன் இருக்கா பாரு, நீ பேசு.
இந்த இங்கே இருக்கு.
என்னப்பாச்சு? என்னாச்சு?
என் ஃபோன் ஆஃப்ல இருக்கு. உங்கள் ஃபோன் கொஞ்சம் கொடுக்குறீங்களா?
அண்ணா ஃபோன் கொடுண்ணே.
இந்தா இந்த பேசு.
தங்கமே, உனக்கு ஃபோன் வந்திருக்கு பாரு. தங்கம், என்னது இது திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க? ஏதாவது முக்கியமான காலாக இருக்குமோ?
வதந்தி ஜனவரி 14, 15, 16 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.